செய்து கொடுத்துள்ளோம். பொதுமக்கள் அனைவரும் இந்த பேருந்துகளை பயன்படுத்திக் கொள்ளுமாறு அன்புடன் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
இப்பொழுது மாண்புமிகு மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் இப்போது உரை நிகழ்த்தி பேருந்துகளை கொடியசைத்து துவக்கி வைக்க இருக்கிறார்கள்.
இந்த மிக சிறப்பான நிகழ்ச்சியில் பங்கேற்று புதிய தடத்தில் பேருந்துகளை பயணிக்க வைக்கிற இந்த நிகழ்ச்சிக்கு ஏற்பாடுகளை செய்து நடத்தி கொண்டிருக்கின்ற தொகுதியின் சட்டப்பேரவை உறுப்பினர் பாராட்டுதலுக்குரிய செயல்வீரர் காரம்பாக்கம் கணபதி அவர்களே, இந்த மண்டலத்தின் வார்டு குழு தலைவர் பெருமதிப்பிற்குரிய நொளம்பூர் வே. ராஜன் அவர்களே, இந்த வட்டத்தின் மாநகராட்சி மன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய நண்பர் செல்லக்குமார் அவர்களே, மரியாதைக்குரிய மாநகராட்சி மன்ற உறுப்பினர் திரு ராஜி அவர்களே, இந்த நிகழ்வில் பங்கேற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற போக்குவரத்து துறையைச் சேர்ந்த அலுவலர் பெருமக்கள் மரியாதைக்குரிய திரு நடராஜன் அவர்களே, அன்பிற்கினிய திரு கிருஷ்ணமூர்த்தி அவர்களே, வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கிற பெருமதிப்பிற்குரிய திரு அருணாச்சலம் அவர்களே, திராவிட முன்னேற்ற கழகத்தின் முன்னணி செயல் வீரர்களே, பத்திரிகை மற்றும் ஊடகவியலாளர்களே, போக்குவரத்து துறையைச் சேர்ந்த அலுவலர் பெருமக்களே, ராமாபுரம் பகுதியைச் சேர்ந்த நலவாழ்வு சங்கங்களைச் சேர்ந்த அன்பிற்கினிய நிர்வாகிகளே, பொதுநலச் சங்கங்கள், குடியிருப்போர் நலச் சங்கங்கள் என்று பல்வேறு அமைப்புகளிலிருந்து வருகை தந்திருக்கின்ற தன்னார்வலர்களே, உங்களை துணை பேருக்கும் முதலில் என்னுடைய நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். பெருமதிப்பிற்குரிய சட்டமன்ற உறுப்பினர் திரு காரம்பாக்கம் கணபதி அவர்கள் இந்த காலையில் புதிதாக ஒரு 4 வழித்தடங்களில் 7 புதிய பேருந்துகளை விடும் இந்த நிகழ்ச்சிக்கு வர வேண்டும் என்று காலையில் சொல்லியிருந்தார்கள். இந்த காலை நான் 6 மணிக்கு 5:50க்கெல்லாம் தூத்துக்குடிக்கு சென்று தூத்துக்குடியில் ஒரு 23 மருத்துவமனையில் 23 இடங்களில் மருத்துவமனை சம்பந்தமான புதிய கட்டடங்களுக்கு அடிக்கல் நாட்டியும், புதிதாக ஒரு 4 மருத்துவமனைகளை திறந்து வைத்தும், தூத்துக்குடி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் ஒரு MRI scan இயந்திரத்தை தொடங்கி வைத்தும், அங்கிருந்து நேராக வீட்டுக்கு கூட செல்லாமல் இங்கே இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்கிறேன்.
ஏறத்தாழ 31 கோடி ரூபாய் செலவிலான மருத்துவத்துறை கட்டிடங்களை திறந்து வைக்கிற அந்த நிகழ்ச்சி இன்று காலை தூத்துக்குடியில் நடைபெற்று முடிந்தது. அதனால் அவரிடத்தில் நான் சொன்னேன், வருவதற்கு மாலை கொஞ்ச நேரம் ஆகும் என்றவுடன் அவர் சொன்னார், நீங்கள் எப்போது வருகிறீர்களோ அப்போது தொடங்கலாம் என்று சொல்லி இந்த நேரத்திலும் உங்களுக்கு தொல்லை கொடுத்து இந்த நிகழ்ச்சியை நடத்தி கொண்டிருக்கிறார். மரியாதைக்குரிய திரு கணபதி அவர்களை பொறுத்தவரை நினைத்ததை சாதித்து காட்டக்கூடிய ஆற்றல் வாய்ந்த செயல் வீரர். அவர் பொதுமக்களுக்கு தொடர்ந்து எதையாவது செய்ய வேண்டும் என்கின்ற வகையில் ஒவ்வொரு நாளும் சட்டமன்றத்திற்கு வருகிற போது கையிலேயே லெட்டர் பேடையும் எடுத்து வந்து விடுவார். எந்த அமைச்சரை பார்க்கிறாரோ அவருக்கு ஒரு கடிதத்தை தருவது அவருக்கு வாடிக்கை. அந்த அளவுக்கான தேவைகளும் இந்த தொகுதியில் நிரம்பவே இருக்கிறது. காரணம், ஒரு 10 ஆண்டுகள் இந்த தொகுதி உருவான நாளிலிருந்து எந்த பெரிய காரியத்தையும் செய்யாமல் விட்டுவிட்டார்கள். பிரதான குடிநீர் குழாய் அமைப்புகள் இல்லாத பகுதிகள் ஏராளமாக இருந்தது. பாதாள சாக்கடை திட்டங்கள் இல்லாத பகுதிகள் ஏராளமாக இருந்தது. கூவம் ஆற்றின் குறுக்கே கடந்து செல்வதற்கு சிறு பாலங்கள் இல்லாத நிலை இதுவரை இருந்தது. ஏன் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களால் 1655 கோடி ரூபாய் செலவில் மதுரவாயல் முதல் துறைமுகம் வரையிலான ஒரு மேம்பாலம் 21 கிலோமீட்டர் தூரத்திற்கான அந்த மேம்பாலம் கட்டும் பணி தொடங்கி அது ஒரு 500 கோடி ரூபாய் செலவழித்ததற்கு பிறகு பாதியிலேயே நிறுத்தியும் வைக்கப்பட்டது. எனவே அந்த புதிய மேம்பாலம் இன்றைக்கு 5510 கோடி ரூபாய் செலவில் கட்டும் பணிகள் தொடங்கி ஒரு வழி பாதை நிறுத்தி வைக்கப்பட்டாலும் நான் அதை ஈரடுக்கு பாலமாக மாற்றி காட்டுவேன் என்று சொல்லி மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் இன்றைக்கு மதுரவாயல் முதல் துறைமுகம் வரையிலான ஈரடுக்கு பாலத்தை 5500 கோடி ரூபாய் செலவில் கட்டும் பணியினை செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையில் இந்த பணிகள் எல்லாம் இந்த தொகுதியில் நடைபெற தொடர்ந்து முயற்சி எடுத்துக் கொண்டிருப்பவர் பெருமதிப்புக்குரிய சட்டமன்ற உறுப்பினர் காரம்பாக்கம் கணபதி அவர்கள். சட்டமன்றத்தில் அவர் பேசும் வாய்ப்பு நேரமில்லா நேரமாக இருந்தாலும், கேள்வி நேரமாக இருந்தாலும், கவன ஈர்ப்பு தீர்மானமாக இருந்தாலும், எந்த வாய்ப்பு கிடைக்கிற போதும் இந்த தொகுதியின் தேவைகள் குறித்து, இந்த தொகுதியின் அடிப்படை வசதிகள் குறித்து மட்டுமே பேசுகிற ஒரு ஆற்றல் வாய்ந்த சட்டமன்ற உறுப்பினர் காரம்பாக்கம் கணபதி அவர்கள். அப்படி அவர் பேசி எழுதி கொடுத்து பல்வேறு சாதனைகளை இந்த தொகுதிக்கு செய்து கொண்டிருக்கிறார்கள். கூவமாற்றின் குறுக்கே கூட இப்போது 2 மேம்பாலங்கள் கட்டும் பணி நிறைவடையும் தருவாயில் இருந்து கொண்டிருக்கிறது. நான் ஏற்கனவே சொன்ன அந்த மதுரவாயல் டு துறைமுகம் மேம்பாலம் பணிகளும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இப்போது வருகிற வழியில் இதே ராமாபுரத்தில் எந்த சாலையை பார்த்தாலும் பளபளக்கும் தார் சாலைகளாக இன்றைக்கு மாற்றி ஒரு பெரிய அளவில் இதற்கு முன்னால் நான் இங்கே வாக்குகள் கேட்க மாநகராட்சி மன்ற நண்பர் செல்வகுமார் தேர்தலில் நின்றபோது அவரோடு வாக்கு கேட்க வந்திருந்தேன். பல்வேறு இடங்களில் இந்த சாலைகள் குண்டும் குழியுமாகவும் மேடும் பள்ளமாகவும் இருந்தது. ஆனால் இன்றைக்கு ராமாபுரத்தின் அத்துணை சாலைகளும் மிக நேர்த்தியாக போடப்பட்ட சாலைகளாக இருந்து கொண்டிருக்கிறது. இப்படி ஏராளமான பணிகள் மதுரவாயலில் பெருநகர மாநகராட்சியின் மண்டல குழுவின் தலைவராக இருக்கிற நொளம்பூர் ராஜன் அவர்களும் இணைந்து இந்த தொகுதியின் வளர்ச்சிக்காக சட்டமன்ற உறுப்பினரோடு நம்முடைய மாநகராட்சி மன்ற உறுப்பினர்கள் மிக சிறப்பாக பணியாற்றி இன்றைக்கு மக்களின் அடிப்படை தேவைகளை நிறைவேற்றி தந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையில் இன்றைக்கு இந்த பகுதியிலிருந்து போக்குவரத்து, அதுவும் குறிப்பாக கிளாம்பாக்கம் பகுதியில் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்கள் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களின் பெயரால் ஒரு மிகப்பெரிய அளவிலான ஆசியாவிலேயே பெரிய போக்குவரத்து நிலையம் என்கின்ற வகையில் கிளாம்பாக்கத்தில் உருவாகி இருக்கிறது. எனவே வெளி மாவட்டங்களுக்கு செல்பவர்களுக்கு இன்றைக்கு ஒரு பெரிய அளவிலான போக்குவரத்து ஒரு நிறுத்தம் அங்கே ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அந்த இடத்திற்கு இந்த பகுதியிலிருந்து வெளியூர்களுக்கு செல்பவர்களுக்கு அங்கே சென்று பேருந்துகளை பிடித்து வெளியூர்களுக்கு செல்ல வேண்டிய நிலை என்பதும் இருந்து கொண்டிருக்கிறது. எனவே இந்த ராமாபுரத்திலிருந்து கிளாம்பாக்கத்திற்கு செல்வதற்கும் ராமாபுரத்திலிருந்து பிராட்வேவுக்கு செல்வதற்கும் பல்வேறு வழிகளின் வழியே, குறிப்பாக கிண்டி, அடையாறு, பட்டினப்பாக்கம், சேப்பாக்கம் தலைமைச் செயலகம் போன்ற வழிகளின் வழியே, அதேபோல் இன்றைக்கு அரச மரத்திலிருந்து கிண்டி, சைதாப்பேட்டை, டிவிஎஸ், LIC வழியே ஒரு பேருந்து, இப்படி ஆழ்வார் நகர், வடபழனி, கோடம்பாக்கம், வள்ளுவர் கோட்டம் வழியே செல்வதற்கு, இப்படி பல வழிகளின் வழியே 4 வழித்தடங்களில் 7 புதிய பேருந்துகளை விடும் பணியினை இன்றைக்கு சாத்தியப்படுத்தி இருக்கிறார் உங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய திரு கணபதி அவர்கள். அவரால் இன்றைக்கு முயற்சி எடுக்கப்பட்டு அவருடைய முயற்சியின் விளைவாக இன்றைக்கு மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சருடைய வழிகாட்டுதலோடு இந்த பேருந்துகள் இங்கிருந்து தொடங்கப்படுகிறது. இந்த பேருந்துகளிலே கூட இன்றைக்கு மின்னொலி எழுத்துக்களின் மூலம் மகளிர் விடியல் பயணம் பிரகாசமாக இருந்து கொண்டிருக்கிறது. இந்தியாவில் மட்டுமல்ல, உலக அளவில் இன்றைக்கு பேருந்துகளில் விடியல் பயண திட்டத்தை கொண்டு வந்தவர் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள். இந்த விடியல் பயண திட்டத்தின் மூலம் எந்த அளவுக்கு மகளிர் பயன்பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்களே 4 ஆண்டு நிறைவு.